எவ்வளவு காலம் இப்படி இந்த தேர்தல் முடிவுகளை களவாட முடியும் என்று பொறுத்திருந்து பார்க்கணும் தமிழ்நாடு வேற பீகார் வேற மெரிபா பீகார் தேர்தல் முடிவுகள் பிரசாந்த் கிஷோர் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு பேசியிருக்காரு அவர் சொல்றாரு பத்தாயிரம் ரூபாய்க்கு களவாடி விட்டார்கள் வாக்குகளை இந்த தேசம் எங்கே போய் கொண்டு இருக்கிறது என்றார் அவருடைய கருத்தில் உடன்படுகிறோம் மக்களுடைய வரி பணத்தை எடுத்து மக்களுக்கே கொடுக்கும் விதமாக பத்தாயிரம் ரூபாய் தேர்தல் முடிவை களவாடி இருக்கிறார்கள் என்றுதான் இதற்கு பொருள் அப்ப ஜனநாயகம் வீழ்ந்து போக போகிறதா இந்திய தேசிய மக்கள் இன்னைக்கு ஜவஹர்லால் பிறந்தநாள் அன்று சபதம் இருக்க போகிறார்களா ஜனநாயகத்தை வீழ்த்த விடமாட்டோம் ஜனநாயகம் மீண்டும் மறுமலர்ச்சி அடையும் மீண்டும் உயிர் பெறும் ஆகவே மிகப்பெரிய சவால்களை இந்த தேசம் காத்துக்கொண்டு இருக்கிறது ஜனநாயகமா சர்வதிகாரமா என்று ஆகவே இன்னும் போக போக தெரியும் பொறுத்த பார்ப்போம் தேங்க்யூ இல்ல இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கணும் தேர்தலுக்கு முன்னாடி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க கொடுத்தாங்க அதுவும் தேர்தல் நடைமுறை வந்த பிறகு கொடுத்துட்டு இருந்தாங்க அதை எதிர்கட்சிகள் சொன்னாங்க தடுத்து நிறுத்தணும் கொடுக்க கூடாது தேர்தல் ஆணையம் எதையும் காதலியும் வாங்கல அதற்கு பிறகு ரெண்டு லட்சம் ரூபாய் லோன் பெண்களுக்குன்னு ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க தேர்தல் ஆணையம் மௌனமாக இருக்கிறது எவ்வளவு காலம் இப்படி இந்த தேர்தல் முடிவுகளை களவாட முடியும் என்று தான் பொறுத்திருந்து பார்க்கணும் தமிழ்நாடு வேற பீகார் வேற தமிழ்நாடு என்பது வித்தியாசமான அணுகுமுறை உள்ள மக்கள் இப்படிப்பட்ட மதவாதத்தை பாசிசத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் ஏற்கனவே எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு எழுந்தமோ ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் கடந்த ஆண்டு தேர்தலில் தேங்க்யூ thank <laughs> you